ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை ஃபஸ்ட்டு தெரிவித்துக்கிறேன். வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணும்போது எனக்கு வந்து என்னை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்னும் ஆர்வமாகி உங்களுக்கு இன்னும் நல்ல நல்ல பெஸ்ட்டான வீடியோ கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறது. ஓகே, சந்தோஷம்தான். இது நிறைய பேர் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, சந்தோஷம்தான். நானும் உங்களுக்காக எவ்வளோத்துக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ நான் அவ்வளோத்துக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்க இருக்கேன். அதே மாதிரி குரூப் 2க்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க. நான் வந்து எனக்கு ஃபுல் ஐடியா இருக்குது, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு ப்ராப்ளம் டவுட் கேட்டிருந்தாங்க, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, 6666-லிருந்து எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும்? அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்கமூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம வந்து போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மெத்தடில் போடுறேன், அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். எந்த மெத்தடு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த நம்பரை எடுத்து எழுதிப்போம். எழுதிட்டு இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட் இருக்கு இல்லையா, இதை எடுத்துப்போம். இதை வந்து ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா 8 ஸ்கொயர், அதாவது 8 8 64 வரும். ஓகேவா? அப்போ 8 ஸ்கொயருங்கும் போது நீங்கள் 80 ஸ்கொயர்னு எடுத்துக்கோங்க. 80 ஸ்கொயர் வந்து என்ன வரும்? 6400 வரும். ஓகேவா? இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்ப்போம். வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா 266 வரும். அப்போ ஒரு 150க்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு ஸ்கொயர், அதாவது 81 ஸ்கொயர் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த ரெண்டு டிஜிட்டை எடுத்துக்கிறோம். இது 8 8 64, அப்போ 80 ஸ்கொயர் வந்து 6400. இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்குறோம், 266. அப்படி 266 150க்கு மேலே வித்தியாசங்கள் போகும்போது இன்னொரு ஸ்கொயர் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து 81 ஸ்கொயர் வந்து 65 61 வரும். ஓகேவா? இப்போ இந்த 6666-லேருந்து மைனஸ் 6561 பண்ணீங்க அப்படின்னா மீதி உங்களுக்கு என்ன வரும்? 105 வரும். ஓகேவா? இதை தான் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால், அப்போ 105ஐ கழித்தால் உங்களுக்கு அது வந்து முழு வர்க்க எண்ணாக மாறும். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் வர்க்க எண். இது 6561ங்கிறது தான் வர்க்க எண். அப்போ அதனுடைய வர்க்க மூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வர்க்க மூலங்கிறது இந்த 81 தான் வர்க்க மூலம். ஓகேவா? ஆன்சர் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுங்கன்னா அந்த 6666 எடுத்து எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட்டை எடுத்துக்கோங்க. அது வந்து என்ன ஸ்கொயர் வருதுன்னு பாருங்கள். 8 ஸ்கொயரு, அப்போ 80 ஸ்கொயர் வந்து 6400. இது ஏன் நான் வந்து திருப்பி வந்து இதுக்கு வித்தியாசம் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு மேலே வருமா இல்லை 80 ஸ்கொயர்லேயே இருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான். வித்தியாசம் வந்து 150 அல்லது 160க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு ஸ்கொயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 81 ஸ்கொயர் வந்து 6561. இப்போ இந்த 6666லேருந்து இதை லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 105 கிடைக்குது. அப்போ இந்த சிறிய எண்ணை கழிக்கும் போது தான் நமக்கு இந்த வர்க்க எண் வருது. அப்போ 82 ஸ்கொயர் போட்டிங்கன்னா இதை விட கூடுதலாக போயிடும். ஓகேவா? அப்போ அதனுடைய வர்க்கமூலம் என்னன்னு கேட்கும்போது 81 தான் அதனுடைய வர்க்கமூலம். எந்த சிறிய எண்ணை கழித்தால்னா 105ஐ கழித்தால் இந்த வர்க்க எண் வருது. அதுக்கான வர்க்கமூலம் 81. ஓகே, இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக வந்து இதில் ஒதுக்கணும். அதாவது இந்த சைடுலேருந்து தான் ஒதுக்கணும். இந்த பக்கத்துலேருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட், ரெண்டு டிஜிட் ஒதுக்கிட்டு மீதி உள்ள டிஜிட்டை எடுத்துக்கணும். அதே மெத்தட் தான் பாருங்கள். 8 8 are 64, மீதியில் 2 இருக்குது. இந்த 6ஐ வந்து கீழே இறக்கிக்கிட்டுருவீங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை விட 2ஐ மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 16. இப்போது இங்கே என்ன நம்பர் 1 ஒரு 161 161, இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதான் இங்கே போடணும். அப்போ ஓர் 161 161, மீதி நமக்கு 105 வரும். ஓகேவா? அப்போ இதுதான் என்ன வர்க்கமூலம். இதுதான் வந்து அந்த சிறிய எண். எந்த சிறிய எண்ணை கழித்தாலும் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ 105ஐ கழித்தால். அப்போ இந்த மெத்தடு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க, இந்த மெத்தடு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதை இன்னொரு டைம் சொல்கிறேன். அதாவது அங்கேருந்து ரெண்டு டிஜிட்டை வந்து ஒதுக்கிடணும். ஒதுக்கிட்டு மீதி என்ன இருக்கோ அதை எடுத்துக்கணும். அதனுடைய ஸ்கொயர் பார்க்கணும். 8 8 64, இங்கே என்ன இருக்கோ அதான் இந்த நம்பர் தான் இங்கேயும் இருக்கணும். 64, மீதி அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். இந்த 8ஓட 2 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 16. இங்கே 1 போட்டோம்னா இங்கேயும் 1 போடணும். இன்கேஸ் இது 300க்கு மேலே இருந்துச்சுன்னா அப்போ இங்கே 2 போட்டு இங்கேயும் 2 போட்டிருக்கணும். ஓகேவா? ஓர் 121 121, இதை லெஸ் பண்ணிங்கன்னா 105. அப்போ 105ஐ கழித்தால் அது வந்து என்னவாகும்? வர்க்க எண்ணா மாறும். அதனுடைய வர்க்க மூலம் வந்து 81. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எதுவும் புரியலைன்னா வந்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து 2023 மற்றும் 24இல் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின்ஸு, தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து தனித்தனி பிடிஎஃபாக Veera Theeran TNPSCங்கிற telegram லிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ் இலக்கணம், அதே மாதிரி பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து தொகுப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் TAT TNPSCங்கிற சேனலில். அதையும் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த அளவுக்கு என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் முழுமையாக எஃபோர்ட் பண்ணணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா வந்து அதாவது நிறைய பேர் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணி நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.